வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தொடர்ந்து இன்றைக்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். ஈப்போவில் சிவ தீட்சை வைபவம். ஈப்போ கம்புங் ரசாக்கில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தில் சிவ தீட்சை வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வை மலேசிய அர்ச்சகர் சங்க தலைவர் சிவஸ்ரீ நித்யானந்தம் சிவாச்சாரியர் மற்றும் ஈப்போ புந்தோங் அருள்மிகு நாகம்மாள் ஆலயத்தில் தலைமை குருக்கள் சிவஸ்ரீ ராகவன் சிவாச்சாரியர் ஆகிய இருவரின் தலைமையில் நடைபெற்றது.
மலேசிய இந்து அர்ச்சகர் சங்கத்தின் தேசிய தலைவர் சிவாகம சிரோன்மணி சிவாகம ரத்னா சிவஸ்ரீ டாக்டர் நித்யானந்த குருக்கள் இன்றைய தினம் இங்கு விங்கான் கார்டனில் அமைந்துள்ள ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்திலே சிவ தீட்சா வைபவம் ஆச்சாரிய அபிஷேகமும் மிக சிறப்பான விதத்திலே நடைபெற்றது. இந்த ஆலய குருக்கள் சிவஸ்ரீ சசிதரன் குருக்கள் அவர்களும் இந்த பூஜைக்கு பிரதான ஆச்சாரியமாக இருந்த சிவஸ்ரீ ராகவன் குருக்கள் அவர்களுடைய தலைமையிலே இந்த தீட்சா வைபவமானது நடைபெற்றது. தீட்சை என்பது பாபத்தை போக்கக்கூடிய ஒரு உன்னதமான பூஜை. நம்ம மனிதர்கள் பாபம் செய்யக்கூடியவர்கள். இதைத்தான் அவர் திருமூலர் சொல்கிறாரு. சிவ சிவ என்றிட தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாலும், சிவ சிவ என்றிட சிவகதி தானே, சிவ சிவ என்றிட தேவரம் ஆவர் அப்படின்னு திருமூலர் சொல்கிறார் 4 வரியில். இப்படி இந்த மனிதன் பாபம் செய்யக்கூடியவர் சிவபெருமானை வேண்டி ஓம் சிவாய நமஹ, ஓம் நமச்சிவாய என்ற ஏதாவது ஒரு மந்திரத்தை சொன்னால் அவங்க செய்த பாபங்கள் எல்லாம் அகன்றி புண்ணிய ஜீவாத்மாக்களாக ஆகி பரமாத்மாவை அடைவது பற்றி இந்த தீட்சை சொல்லப்படுகின்றது. தீட்சை என்றாலே பாபத்தை அகற்றி புண்ணியத்தை சேர்ப்பது என்று பொருள்படுகின்றது.
இந்த வைபவம் ஒரு பயனுள்ள வைபவம். இப்பயிற்சியின் வழி சமய வழிபாட்டு விஷயங்கள் மேலும் தெரிந்து கொள்ள வாய்ப்பாக அமைகிறது. இதில் சுமார் 40 பேர் பங்கேற்றனர். இந்த வைபவம் பயனுள்ள வைபவம்.
ஹரஹர நம பார்வதி வதகே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எல்லாம் வல்ல முனீஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அன்பார்ந்த பக்தம் என்பர்களே, அடியேன் சிவஸ்ரீ சசிந்தரன் குருக்கள், கம்புங் ரசா அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வர ஆலயத்தினுடைய தலைமை குருக்கள். இன்று ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நம்ம ஆலயத்தில் நடந்தது. சிவதீக்ஷா வைபவம் என்று சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு, புதுமையான மாணவர்களுக்கு உபதேசிக்க குரு உபதேசமாக இந்த சிவதீக்ஷா வைபவமானது முதல் முறையாக நம்ம ஆலயத்தில் நடைபெற்றது.
கிட்டத்தட்ட ஒரு 30-40 பசங்க, அதாவது தீட்சை வாங்கக்கூடிய பசங்க வந்து இந்த வைபவத்தில் கலந்துட்டாங்க. இந்த வைபவத்தை மலேசிய இந்து அர்ச்சக சங்கத்தினுடைய தேசிய தலைவர் டாக்டர் சிவஸ்ரீ டாக்டர் நித்யானந்த சிவாச்சாரிய அவர்கள் மிக அற்புதமாக சிவஸ்ரீ ராகவன் சிவாச்சாரியோடு சேர்ந்து இந்த விழாவை மிக சிறப்பாக செம்மையாக நடத்தி வெற்றிகரமாக இந்த விழாவானது நடைபெற்று முடிந்தது.
நல்ல ஆதரவோடு நடைபெற்ற இந்நிகழ்வு தொடர்ந்து நடத்த திட்டமிட்டுள்ளதாக அதன் ஏற்பாடு குழு தலைவர் சசீந்திரன் குருக்கள் கூறினார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.